ஷாலோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, வேத வசனம் இப்படியாக சொல்லுகிறது, எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கின்றேன். சங்கீதம் நூற்றி இருபத்தி ஒன்று ஒன்று. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, நீங்களும் நானும் வாசிக்க கேட்ட இந்த சங்கீத பகுதியை நாம் அநேக நேரங்களில் வாசித்திருக்க வாய்ப்புகள் உண்டு. இந்த வேத வசனம் இப்படியாக துவங்குகிறது, எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கின்றேன். அவர் சொல்லுகிறார், எனக்கு உதவி, எனக்கு சகாயம், எனக்கு ஒத்தாசை எங்கிருந்து வரும் என்றால் பர்வதங்களுக்கு நேராக. பர்வதம் என்று பார்க்கும்போது அது தேவனுடைய வாசஸ்தலம். அதாவது பரலோகத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். வானத்தையும் பூமியும் படைத்த சர்வ சிருஷ்டிகராகிய என்னுடைய கர்த்தர்கிட்ட இருந்து ஒத்தாசை வரும், வரணும், அதுதான் எனக்கு விருப்பம் என்று இந்த சங்கீத பக்தன் இப்படியாக எழுதுகிறார். யோசிச்சு பாருங்க, அவர் இந்த வார்த்தை எழுவது எழுதுவதனுடைய காரணம் என்னவென்று நாம் தியானிக்க வேண்டும். பாருங்க, அவருடைய அவர் வாழ்க்கையில் அவர் நிறைய உதவிகளை அவர் சந்தித்திருக்கலாம், உதவிகளை அவர் பெற்றிருக்கலாம். அவைகள் எல்லாம் வேஸ்ட்டுன்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றாருன்னா, இந்த மனுஷங்களுடைய உதவியை காட்டிலும் கர்த்தருடைய உதவியே மிகவும் நலமானது என்று நான் அவரையே நோக்கி பார்ப்பேன், நீங்களும் அவரை நோக்கி பாருங்க என்று சொல்லுகிறார். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, அநேக நேரங்களில் மனிதர்களாக இருக்கிற நாம் இந்த உலகத்துல அநேக சூழ்நிலைகளை நாம் மனிதர்களோட உதவியை நம்ம நாடுகின்றோம். நாம் அரசனுடைய உதவியோ, மனிதர்களுடைய உதவியோ, நண்பர்களுடைய உதவியோ, இப்படி உறவினர்கள், இப்படி அநேகர், ஒரு பணம் வேணுமா இவங்கள்ட்ட, ஒரு மருத்துவ உதவியா இவங்கள்ட்ட போனால் இவங்க இப்படி செய்வாங்க, ஒரு போலீஸ் விஷயமா, ஒரு படிப்பு விஷயமா, ஒரு திருமண விஷயமா, எதுவாக இருக்கட்டுங்க, நம்ம மனுஷங்களை என்ன பண்ணுறோம், நாடுகிறோம். ஆனால் நீங்கள் மனுஷனுடைய உதவியை நீங்கள் வாங்கினீங்கன்னா அது குறைவானதாக இருக்கும், அது சொல்லி காட்டுறதா இருக்கும், அதை நீங்கள் திரும்ப கொடுக்க வேண்டியதாக இருக்கும், வட்டி கொடுக்க வேண்டியதாக இருக்கும், நீங்கள் பயப்பட வேண்டியதாக இருக்கும், கவலைப்பட வேண்டியதாக இருக்கும். இப்படி நிறைய விஷயங்களை நீங்கள் சந்திக்க வேண்டும். எப்போ தெரியுங்களா? மனுஷனுடைய உதவியை நீங்கள் நாடி போகும்பொழுது. ஆனால் கர்த்தர்கிட்ட நீங்கள் உதவியை வாங்கினீங்கன்னா, நீங்கள் நாட நாடி போய் அவ அவருடைய சமூகத்தை நீங்கள் தேடி அந்த உதவியை நீங்கள் பெற்றுக்கொண்டீங்கன்னா அந்த உதவி எப்படி தெரியுமா இருக்குங்க? ஆசீர்வாதமாக இருக்கும், அது நிறைவாக இருக்கும். அது ஜீரோ பட்ஜெட், நீங்கள் எதுவுமே திரும்ப கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது, பய வட்டி கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது.
சொல்லி காண்பிப்பாரோ என்று நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அவர் நிறைவாய் இலவசமாய் செய்கிற தேவனாயிருக்கிற வேதவசனம் சொல்லுகிறது, உங்கள் நினைவுகள் வேற, என்னுடைய நினைவுகள் வேற என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆம் பிரியமானவர்களே, தாவீது பக்தன் சவுலுக்கு பயந்து அந்த வனாந்தர பகுதியில் அவர் மறைந்து கொண்டிருக்கும் போது அவரோடு கூட இருந்த சின்ன ஒரு குழு அவங்க எல்லாம் ஒரு இடத்துல மறைஞ்சுன்னு இருக்கும்போது அங்கே வந்து பார்க்கணும், கில்காலில் அவங்க இருக்கும் பொழுது அவங்கள அவங்களுடைய பிள்ளைகளையும் அவங்களுடைய வேலை அவங்களுடைய வேலைக்காரங்கள், அதுக்கப்புறம் குழந்தைகள், பெரியவர்கள் எல்லாரையும் பிடிச்சுன்னு போயிடுறாங்க. இவங்க வந்து பார்க்கும்போது எவ்வளவாய் வேதனைப்படுறாங்க. தாவீது சொல்லுகிறார், என்னில் அழுவதற்கு பலனில்லை என்று அவர் சொல்லுகிறார். அவரோடு கூட இருந்தவங்க எல்லாம் கல் எடுத்து அவர் அடிக்க வந்துட்டாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில என்ன செய்வதென்று அறியாமல் நம்ம போலாமா, அவர்களை பின்தொடரலாமா, அதை நம்ம திருப்பி கொண்டு வருவோமா அப்படின்னு சொல்லிட்டு கவலை. இரண்டு மனைவிகள், பிள்ளைகள் எல்லாரும் போயிட்டாங்க. அந்த சூழ்நிலை அவர் தன்னுடைய ஞானத்தின் மீதோ, தன்னுடைய படையின் மீதோ, படை பலத்தின் மீதோ, வீரர்கள் மேலோ, யார் மேலேயும் அவர் சாராமல், யாருடைய உதவியும் அவர் நாடாமல் அவர் செய்த ஒரே ஒரு காரியம் என்ன தெரியுங்களா? கர்த்தரை நோக்கி அவர் அமர்ந்தார். வேதவசனம் சொல்லுகிறது, கர்த்தாவே நான் போகட்டுமா, நான் அதை திருப்பி கொண்டு வருவனான்னு சொல்லிட்டு கேட்கும்போது கர்த்தர் சொல்லுகிறார், நீ போ, நீ திருப்பி கொண்டு வருவே என்று. அப்படியாக அவர்கள் சென்று திருப்பி கொண்டு வந்தாங்க. காரணம் என்ன தெரியுமா? ஆண்டவரே, எனக்கு உங்ககிட்ட இருந்து உதவி வரணும், ஆண்டவரே நீங்கள் செய்கிற உதவி எனக்கு வேணும், நான் மனுஷங்களல்ல உம்மை நம்பி இருக்கிறேன்னு சொல்லிட்டு அவர் நம்பினதுனால அநேக அவங்க அவங்களையும் அவங்க திருப்பிக்கிட்டாங்க. அநேக பொருட்களை கொள்ளையடித்து கொண்டு வந்தார்கள். ஆம் பிரியமானவர்களே, நாம் கர்த்தரை சார்ந்திருப்போம், கர்த்தரை நம்பி இருப்போம். கர்த்தரை நாம் சார்ந்து அவருடைய உதவியை நாம் பெற்றுக்கொள்ளும் போது நம்முடைய வாழ்க்கை ஜெயமாயிருக்கும் என்பதில் சந்தேகமில்லை. இந்த புதிய மாதத்தில் கர்த்தர் உங்களுக்கு ஒத்தாசையை அனுப்புவார். நீங்களும் உங்களுடைய ஒத்தாசையை கர்த்தர்கிட்ட இருந்து பெற்றுக்கொள்ளும்படியாய் நான் விரும்புகிறேன். கண்களை மூடி நாம் செபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் பரலோக தகப்பனே, எங்களுக்கு ஒத்தாசை ஆண்டவரே உம்முடைய பரலோக ராஜ்யத்திலிருந்து அனுப்பி இந்த மாதம் முழுவதும் ஆண்டவரே, இந்த வருஷம் முழுவதும், எங்கள் வாழ்நாள் முழுவதும் மனிதர்களோட உதவியை அல்ல, உம்முடைய சமூகத்தை, உம்முடைய ஆண்டவரே ஆண்டவரே வானத்தையும் பூமியும் படைத்த கர்த்தராக உம்மை நோக்கி பார்க்க ஆண்டவரே உம்மிடமிருந்து ஆண்டவரே நாங்கள் உதவிகளை பெற்றுக்கொள்ள தேவரீர் எங்களுக்கு உதவி செய்யும்படியா இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.